யாழ்ப்பாணம் நீர்வேலி வடக்கு ராசவீதியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் சிவகுமார் அவர்கள் 6/1/2025 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான திரு திருமதி அப்பாத்துரை தம்பதிகளின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் மகேஸ்வரி தம்பதிகளின் நான்காவது புதல்வரும், காலம் சென்றவர்களான சின்னத்துரை பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், சோதிமலர் குஞ்சு அவர்களின் அன்பு கணவரும், வினோத்குமார் அவர்களின் அன்பு தந்தையும், லாக்ஷிகா அவர்களின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற அரசகுமார், பத்மகுமார், காலம் சென்ற நந்தகுமார், சாந்தினி, விஜயகுமார், சந்திரகுமார் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற வரதராஜா, ருக்மணி தேவி, குமுதினி, கமலினி, காலம் சென்ற கமலாம்பிகை, ராஜினி, பரமேஸ்வரன், ஷாமினி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ரதி, ராஜசிவம், சண்முகதாஸ் ஆகியோரின் அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.